இந்த வாழ்க்கையில் நம்ம நினச்சது எல்லாமே நடந்துட்டா நம்மளை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை. ஆனால் ஒரு சில சமயங்களில் நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். அப்போல்லாம் நமக்கு ரொம்பவே கோபம் வரும். இந்த கடவுள் ஏன் நம்ம நினச்ச மாதிரி இந்த வாழ்க்கையை நமக்கு கொடுக்கல? நம்ம நினச்ச மாதிரி கொடுத்துருந்தா இன்னும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருப்போம். நம்ம இன்னும் மிகப்பெரிய இடத்த அடைஞ்சிருப்போம்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அதே மாதிரி தான் ஒருத்தருக்கு கடவுள் ஒரு வரம் கொடுக்குறாரு. அவர் நினச்ச நேரத்தில் அவர் நினச்சதெல்லாம் பண்ணுறாரு. அவர் என்னென்னலாம் பண்ணுறாருன்றத ஒரு சின்ன கதையின் மூலமாக நம்ம பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தார். அவரோட நிலத்துல அறுவடை செஞ்சு அதன் மூலமாக வர வருமானத்தில் ரொம்பவே நிம்மதியாக வாழ்ந்து வந்துட்டு இருந்தார். இப்படியே பல மாசங்கள் போயிட்டு இருந்துச்சு. மழை காலம் வந்தது. அவரோட நிலத்துல அறுவடை செய்யணும்னு நினைக்கிறாரு. ரொம்ப மழை பெஞ்ச காரணத்தினால அந்த பயிர்கள் எல்லாமே வீணா போயிடுது. அவர் ரொம்பவே நஷ்டம் அடைஞ்சிடுறாரு. அதற்கப்புறம் கோடை காலம் வருது. கோடை காலத்துல மழையே பெய்யாம அந்த நிலம் ரொம்பவே வாடி போயிடுது. அதனால அவர் ரொம்பவே நஷ்டமடைஞ்சிடுறாரு. மழை பெய்ய வேண்டிய நேரத்துல பெய்யாம தேவைக்கு அதிகமாக மழை பெஞ்சு இப்படி மாத்தி மாத்தி பருவக்காலம் செஞ்சனால அவரால் சுத்தமாக விளைச்சல் பண்ணவே முடியலை. அவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. ஒரு கட்டத்தில் கடவுள்கிட்ட போய் சண்டை போட போறாரு. உனக்கு பயிர்களை பற்றி என்ன தெரியும்? நீ நினைச்சப்பெல்லாம் மழையை அனுப்ப மாட்ற, தேவையில்லாத நேரத்தில் மழை பொழிய வைக்கிற, தப்பான சமயத்தில் பலத்த காற்றை வீசி என்னோட பயிர்களெல்லாம் ரொம்பவே நாசமடைய வச்சிடுற. இப்படி நீ ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த மாதிரி வேலைகளெல்லாம் நீ விவசாயிட்ட கொடுத்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட சண்டை போடுறாரு அந்த விவசாயி. இதையெல்லாம் கேட்டுட்டு அந்த கடவுள், அப்படியா, சரி, இனிமேல் வெளிச்சம், மழை, காற்று எல்லாமே உன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரம் கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. இந்த வரம் கிடைச்சக்கப்புறம் விவசாயியே ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. அடுத்து விதைப்பதற்கான பருவ காலமும் வந்துச்சு. மழை பெய்யின்னு சொல்றாரு, பேஞ்சிருது. போதும்னு சொல்றப்ப அந்த மழை நின்றுது. ஈரமான நிலத்துல அவர் உழுது செய்கிறாரு. அதுக்கப்புறம் தேவையான விதத்துல காற்றை கொஞ்சம் வீசவும் செய்கிறாரு. உழுது செஞ்ச நிலத்துல அவர் விதையும் தூவி விளைச்சலை ஆரம்பிக்கிறாரு. மழை, வெயில், காற்று எல்லாமே அவர் சொன்னபடி பேச்சை கேட்டு அதன்படியே எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. அவர் நினைச்சதை விட அந்த பயிர்கள் ரொம்பவே வேகமா வளர ஆரம்பிச்சிச்சு.
வயல்வெளியை பார்க்கவே பச்சை பசல்னு ரொம்ப ரம்மியமா அவ்வளோ அழகா இருந்தது. அந்த விவசாயி ரொம்பவே சந்தோஷமா காத்துட்டு இருந்தாரு அறுவடை காலத்திற்காண்டி. அதன் பிறகு அறுவடை காலமும் வந்துச்சு. விவசாயி ஒரு கதிரை எடுத்து அறுத்தான். அதனை உதிர்த்து திறந்து பார்த்த உடனே அவன் ரொம்பவே ஆச்சரியப்பட்டுட்டான். உள்ள பார்த்தா தானியம் இல்லவே இல்லை. அதுல மிக சிறிய பதர் தான் இருந்துச்சு. அடுத்தடுத்து ஒரு சில நெற்கதிர்களை எடுத்து வெட்டி உடைச்சு பார்த்தான். அதை பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்படுறான். அதுலயும் தானியங்கள் ஒண்ணுமே இல்லை. இதனால அந்த விவசாயி ரொம்பவே விரக்தி அடைஞ்சிடறான். ஒரு கட்டத்துல ரொம்ப கோவம் வந்து உடனே கடவுளை ரொம்ப கோபமா கூப்பிடுறாரு. ஏ கடவுளே, மழை, வெயில், காற்று எல்லாவற்றையும் நான் மிக சரியான விகிதத்தில் தான் பயன்படுத்தினேன். ஆனா ஏன் என்னோட பயிர்கள் பாழாகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ரொம்பவே கோபமா இந்த கேள்விகளை கேட்கிறாரு விவசாயி. அதை கேட்டுட்டு அந்த கடவுள் சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டே சொல்றாரு, என்னோட கட்டுப்பாட்டுல இருந்தப்ப காற்றுலாம் ரொம்பவே பலமா வீசும். அப்பெல்லாம் அந்த பயிர்கள் என்ன பண்ணும் தெரியுமா? ஒரு சின்ன குழந்தை பயம் வந்தா எப்படி அவங்க அம்மாவை இறுக்கி பிடிச்சு கொள்ளுமோ அதே போலதான் இந்த வேர்களும் பூமிக்குள்ள தன்னோட வேர்களெல்லாம் அனுப்பி இறுக்கமா பிடித்து கொள்ளும் அப்படின்னு சொல்றாரு கடவுள். மழை பெய்யுற காலத்துல மழையே பெய்யலன்னு சொல்லி நீ புலம்புவ. ஆனா அந்த பயிர்கள் என்ன பண்ணுன்னு தெரியுமா? மழை குறைஞ்சிச்சுன்னா தண்ணீரை தேடி வேர்கள் நாலா பக்கமும் படர ஆரம்பிக்கும், அதை அனுப்பும். இந்த மாதிரி போராட்டங்கள் இருந்தா தான் தாவரங்கள் தங்களை பாதுகாத்து கொண்டு ரொம்பவே வலுவா வளரும். ஆனா நீ என்ன பண்ண, எல்லா வசதியும் அமைச்சு கொடுத்து உன்னோட பயிர்களை நீ ரொம்பவே சோம்பேறி ஆக்கிட்ட. தளதளன்னு நல்லா வளர்ந்துச்சு, ஆனா ஆரோக்கியமா வளர்ந்துச்சா? வளரவே இல்லை. ஆரோக்கியமான தானியங்களை அந்த பயிர்களுக்கு கொடுக்க தெரியல. இதையெல்லாம் கேட்டுட்டு அந்த விவசாயி, வேண்டாம், உன்னோட மழை காற்று எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. பிரச்சனைகள் உங்களை போட்டு ரொம்ப அழுத்துறப்பதான் உங்களோட திறமைகள் எல்லாமே வெளிப்படும். இருட்டுன்ற ஒரு பிரச்சனை வந்தப்பதான் மின் விளக்கு கண்டுபிடிச்சாங்க. பயணம் செய்யணும், நெடுந்தூரம் போகணுன்ட்டு அந்த பிரச்சனை வந்தப்பதான் வாகனங்கள்லாம் உருவான கதையெல்லாம் நம்ம கேட்டு வளர்ந்தோம், வாகனமும் கண்டுபிடிச்சாங்க. இந்த வாழ்க்கையில எல்லாருமே பிரச்சனை வந்தக்கப்புறம் தான் ரொம்பவே யோசிக்க ஆரம்பிச்சிருப்போம். நம்மளோட திறமையும் அப்பதான் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். நீங்களும் உங்க வாழ்க்கையில பல விஷயங்களை கடந்து வந்திருப்பீங்க, பல போராட்டங்களையும் தாண்டி வந்திருப்பீங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், நமக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் யோசிச்சு பார்த்தா அந்த பிரச்சனை தான் உங்கள் வாழ்க்கையை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிருக்கும். நீங்கள் அடுத்த கட்டமாக யோசிச்சிருப்பீங்க.
பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை தான் ரொம்பவே சபிக்கப்பட்ட வாழ்க்கைன்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்கள் லைஃப் ஸ்மூத்தாக போயிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறலைன்றது தான் அர்த்தம். யார் அடுத்த லெவலுக்கு போகணுன்னு நினச்சி ஸ்டெப்பை எடுத்து வச்சு ஒவ்வொரு ஹடில்ஸையும் சேலஞ்சஸையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நீங்கள் அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போயிட்டுருக்கீங்க. உங்கள் கோலை நோக்கி கடந்து நீங்கள் அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு அது தள்ளி தள்ளி கூட போகலாம். ஆனால் அதை நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு தக்க சமயத்தில் எப்போ வேணுமோ அந்த விஷயம் உங்களை வந்து கண்டிப்பாக அடைஞ்சே தீரும். இதுதான் பிரபஞ்சத்தோட நியதி. போராட்டம் இல்லாத வாழ்க்கையில் சுவாரஸ்யம் கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதனால தன்னம்பிக்கையோட உங்கள் இலக்கை நோக்கி மட்டும் நீங்கள் போய்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் லட்சியத்தை நீங்கள் அடைஞ்சே தீருவீங்க.